தேனி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளை சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழுவினர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய காட்டுத்தீ பரவல் மற்றும் அதற்குரிய தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து பொதுமக்களுக்கு மாவட்ட வனத்துறை சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. குப்பிநாயக்கன்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் பல்வேறு அரசு துறைகளின் கீழ் 102 பயனாளிகளுக்கு ரூபாய் 3.18 கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பிரதம மந்திரியின் விவசாயிகளுக்கான கௌரவ நிதியுதவி திட்டத்தின் கீழ் 19வது தவணையாக 2000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதற்கு தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்தனர்.
எனது பெயர் மீனாட்சி சுந்தரம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் காமாட்சிபுரத்தில் குடியிருக்கிறேன். நான் ஒரு சிறு விவசாயி. PM Kisan திட்டத்திற்குள்ள விவசாயிகளுக்கு கொடுக்குற வருஷம் வருஷம் வாங்கிட்டு வரேன். ஏற்கனவே 18 தவணை வாங்கிட்டேன். இந்த திட்டத்தின் கீழ் கொடுக்கும் பணம் அனைத்தும் விவசாய தேவைகளுக்கு பூர்த்தி செய்யறதுக்கு கிடைக்குது.
என் பேர் ஆறு வடிவேலு முருகன். தேனி மாவட்டம் ஜங்கால்பட்டி. PM Kisan திட்டத்துல இது சேர்த்த 18 தவணை வாங்கியிருக்கேன். PM Kisan திட்டத்தின் மூலமா விவசாயிகளுக்கு சிறு உதவினால எங்களுக்கு பெரிய உதவியா தெரியுது. இந்த கிசான் திட்டத்துல விவசாயி உழுகிறது, உரம் போடுறது, எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு என்னென்ன தேவையோ, விவசாயிகளுக்கு தேவையோ அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்க ஐயா மோடி அவர்கள் இது எந்த அரசாலும் செய்ய முடியாத ஒண்ண ஒரு செஞ்சு காட்டி விவசாயிகளை எவ்வளோ எவ்வளோ பயனடைய செய்யணுமோ செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த நாள் நாங்கள் ரொம்ப பயனடைஞ்சிருக்கோம்.
கருவேலநாயக்கன்பட்டியில் உள்ள கனரா வங்கி சுயதொழில் வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் நடைபெற்ற வேளாண்மை சார்ந்த பட்ஜெட்டிற்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கில் கலந்து கொண்ட விவசாயிகள் தெரிவிக்கும் கருத்துக்கள்.
நான் வந்து Chinnamanur development of women and children ட்ரஸ்ட்ல இருந்து வந்திருக்கேன். இப்ப RCTல நடக்கக்கூடிய பிரதான் மந்திரியுடைய மீட்டிங்காக நாங்க வந்திருக்கோம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா எங்கிட்ட வந்து ஒரு 1200 விவசாயிகள் இருக்காங்க. அத்தனை விவசாயிகளுக்குமே வந்து நாங்க வந்து KCC card வாங்கி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 800 பேருக்கு மேல நாங்க KCC card வாங்கி கொடுத்துருக்கோம். எங்களுக்கு வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே நபார்டு மூலமா தான் இந்த ஸ்கீம் ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்கீம்ல இருக்கக்கூடிய இந்த விவசாயிகள் எல்லாருக்குமே இந்த KCC card வாங்கி கொடுத்ததுனால இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 3 லட்ச ரூபா லோனு 3% வட்டி மட்டும் பெர்சன்டேஜ் சப்சிடியா கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில நாங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய பெனிபிஷரியோட டாக்குமெண்ட்டை வந்து இலகுவாக்கி கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த RCTல பயிற்சி எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து லோன் அவைலபிள் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வந்து தொழில் முனைவோராகவும் மாற்றுறாங்க. அதனால எங்கிட்ட இருக்க பெனிபிஷரியும் நிறைய பயனடைவாங்க. அதோட வந்து விவசாயிகளுக்கு வந்து டாக்குமெண்டேஷனை ஈஸியாக்கி கொடுத்து 3 லட்சத்துல இருந்து 5 லட்சமா மாத்தி, அதே மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட் சப்சிடியும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப 4% மாத்திருக்காங்க. அதனால வந்து விவசாயம் செய்யறதுக்கு வந்து ரொம்ப உறுதுணையா இருக்கும்.
என் பேரு சங்கரலிங்கம். என் சொந்த ஊரு ராமலிங்கபுரம். தேனியில இன்னைக்கு மோடி ஐயா பிரதம மந்திரியினுடைய காணொலி காட்சி நிகழ்ச்சியில அழைப்புகள் கொடுத்து கூப்பிட்டு வந்திருந்தோம். நிகழ்ச்சி பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. விவசாயிகளை பத்தி ரொம்ப நல்லா ஊக்குவிச்சாங்க. அதோட வந்து பயிர்க்கடன் முன்னாடி ரொம்ப கம்மியா கொடுத்த பயிர்க்கடனை இப்ப 5 லட்சம் ரூபா வரலும் மோடி ஐயா கொடுக்க சொல்லி இதுல காணொலி நாங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. மேற்கொண்டு மோடி ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறேன்.
விவசாயிகள் அரசின் பல்வேறு திட்டப் பலன்களை பெறுவதற்கு வேளாண் அடுக்கு திட்டத்தில் தங்கள் விவரங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் அறிவுறுத்தியுள்ளார். புத்தக வாசிப்பை ஊக்குவிக்கும் வகையில் மாவட்ட அளவிலான புத்தக திருவிழா தேனி அருகே உள்ள பிசிபட்டியில் வரும் 21ஆம் தேதி தொடங்க உள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித்துறை ஆகியவற்றின் சார்பில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா நடத்தப்பட்டது. டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடி தொடர்பாக தேனி மாவட்ட காவல்துறை சார்பில் தயாரிக்கப்பட்ட சிந்தித்து செயலாற்று என்ற விழிப்புணர்வு குறும்படத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சிவபிரசாத் வெளியிட்டார்.
சைபர் கிரைம் சம்பந்தமாக புது ஒரு ஃப்ராட் வந்து இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேம். ஸோ இது சம்பந்தமாக நிறைய பப்ளிக் வந்து விழிப்புணர்வு கிடையாது. ஸோ நிறைய பேர் இந்த ஸ்கேமுக்கு வந்து பாதிக்கப்படுறாரு. அதனால தான் அந்த அவேர்னஸ் வரணும்னு சொல்லி இது ஒரு short movie Theni district cyber crime police and N கிரியேஷன்ஸோட முயற்சியில் நம்ம எடுத்த ஷார்ட் மூவி இது. ஸோ இது வந்து நிறைய மக்களை ரீச் ஆகணும். அவருக்கு டிஜிட்டல் அரெஸ்ட்னா என்ன, அதில் என்ன பாதிப்பு, எப்படி இது வந்து நம்ம பாதிக்கப்படாமல் வெளியே வரணும், இதுதான் இதோட முக்கிய நோக்கம்.
முல்லைப் பெரியாறு அணையில் வருகின்ற 7ஆம் தேதி மத்திய அரசால் நியமிக்கப்பட்டுள்ள புதிய கண்காணிப்பு குழுவினர் முதன்முறையாக ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர்.